என்கிட்ட இது வரைக்கும் உபயோகமே படாத ஒரு 2 பொருள் இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை. பொதுவாகவே நம்ம எல்லாருமே அதை நினச்சிருப்போம், இது நமக்கு இருந்தும் ஒன்று தான், இல்லாமல் இருக்கிறதும் ஒன்று தான், வேஸ்ட்டு அப்படின்னு நினச்சிருந்தோம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு பொருள் இன்றைக்கி ஒரு அத்தியாவசிய பொருளை ஆபத் பாந்தவனா நமக்கே வந்து திரும்ப நம்ம முன்னாடி என்னையா நீ கேவலமாக பேசுன அப்படின்ற அளவுக்கு என்னையை பார்த்து சிரிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த உபயோகப்படாத பொருள் என்ன தெரியுமா? PAN card and Aadhaar card. Actually இதை எதுக்காக வச்சுருக்கோம்னு இது வரைக்கும் எனக்கும் தெரிஞ்சதில்லை. ஆதார் கார்டு ரயில்வேல போகிறப்ப யூஸ் பண்ணுற ஒன்று, அது. Pan Card கடைசியாக நான் எப்பயோ பார்த்தது, உண்மையில் அதுக்கப்புறம் நான் பார்த்ததும் கிடையாது. ஏன்னா அதுக்கான அவசியமும் கிடையாது. அது ஒரு ஏடிஎம் கார்டு பயன்படுற அளவுக்கு கூட இந்த ரெண்டும் நமக்கு தேவையில்லாத ஒரு ஒன்றாக தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கி ஒரு விஷயம் சொன்னாங்க, வெறும் Pan Card, Aadhaar card, ஒரு பேங்க் அக்கௌண்ட்டு, இந்த 3 இருந்தால் போதும். ஆக்சுவலி இந்த 3 ஒழுங்காக இருக்கணும், ஃபேக்காவோ இல்லை கோக்கு மாக்காவோ இருக்கக்கூடாது, ஒழுங்காக இருக்கணும். இருந்தால் 5 லட்ச ரூபா வரைக்கும் பேங்கில் அசால்ட்டாக கடன் வாங்கலான்றாங்க. 5 லட்ச ரூபா நல்லா கேட்டுங்க, திருப்பி கொடுக்குறவங்களுக்கு மட்டும். ஏன்னா வெறும் இந்த மூணையும் கொண்டு வச்சு பேங்க் அக்கௌண்ட்டில் ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் லிங்க் பண்ண சொன்னாங்களா? அப்படி லிங்க் பண்ணுறப்ப நம்மளோட ஆக்டிவிட்டி எல்லாத்தையுமே அவங்க வாட்ச் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க பேங்க்கில். அதில் நம்ம வந்து ஏற்கனவே கடன் வாங்கியிருக்கவனா, இல்லை வாங்கின கடனை ஒழுங்காக கட்டுறவனா, இல்லை எவ்வளவு ஆசை காட்டினாலும் கடனே வாங்காதவனா, இவனால் திருப்பி கட்ட முடியுமா முடியாது, இது எல்லாத்தையும் பேங்க்கில் இருக்கிறவங்க அனலைஸ் பண்ணி அதுக்கு ஏற்றாப்புல சில பேர்கிட்ட தூரமாகவும் சில பேர்கிட்ட ரொம்ப நெருக்கமாகவும் இருப்பாங்க. டெய்லி வேண்டான்னு சொன்னாலும் டெய்லி ஃபோன் போட்டு சார் அட்லீஸ்ட் ஒரு கிரெடிட் கார்டாவது வாங்கிக்கோங்க சார். அவன் மனசுக்குள்ள நினச்சிருப்பான், என் பேங்க்கும் நானும் என் பேங்க் அக்கௌண்ட்டும் நானும் நல்லா இருக்கிறது உனக்கு வயிற்று எரியுது, இல்லை டெய்லி ஃபோனை போட்டு நான் திட்டு வாங்கணும், அதுக்காக எனக்கு டெய்லி ஃபோனை போட்டு என்கிட்ட கெஞ்சி என்கிட்ட திட்டு வாங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். முக்கியமாக அந்த கடன் தேவைப்படாதவங்களுக்காக பார்த்து பார்த்து கால் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் கடனுன்ற ஒன்று இருக்கவே இருக்காது. சிபில் ஸ்கோருன்றது அதுக்கு மேலே போக முடியாத அளவுக்கு இருக்கும். இவ்வளவு தாண்டா இது லிமிட்டு, இதுக்கு மேலே இவனுக்கு நல்ல ஸ்கோர் கொடுக்க முடியாதுடா, 100க்கு எப்படா நான் 130 மார்க் போட முடியும் அப்படின்ற அளவுக்கு பேங்க்கே திணறும். அந்த அளவுக்கு நல்லவங்களாக இருக்காங்க. பட் அந்த அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு நிதானமாக பேங்க் அந்த சிபில் ஸ்கோரை மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு வெறும் இந்த இது, அதாவது Bank, Aadhaar card, bank account, Aadhaar card, அதுக்கப்புறம் வந்து Pan Card, இந்த மூணும் வந்து உங்களுக்கு ஒழுங்காக இருந்துச்சுன்னா நேராக பேங்க்குக்கு போய் அதுக்கு முன்னாடி நிறைய நீங்களும் ரிசர்ச் பண்ணணும். இப்போ நம்ம அந்த லோன் ஆப் வாங்குகிறோம்ல, அந்த ஆப்பில் லோன் வாங்குறதுக்கு பதிலாக பேங்க்லேயே நீங்கள் லோன் வாங்கலாம். எந்த பேங்க்கு நல்ல பேங்க்கு, அது கொஞ்சம் கஷ்டமான காரியம்தான். எந்த பேங்க்கு நல்ல பேங்க், பெட்ரோல் பங்கு மட்டும்தான் நல்ல பேங்க், மற்ற எந்த பேங்க்குமே நல்ல பேங்க் கிடையாது. அவ்வளோதான். எந்த பேங்க்கு நல்ல பேங்க்குன்னு பார்த்து, எந்த பேங்க்கில் வட்டி ஓரளவுக்கு கம்மியாக இருக்காங்க பார்த்து, இதையெல்லாம் அனலைஸ் பண்ணி அந்த பேங்க்கை நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். ஆன்லைனில் நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். உங்களுக்கு தேவையானது மேக்ஸிமம் ஒரு ப்ரூஃப், அதாவது அட்ரஸ் ப்ரூஃப் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய அந்த இருப்பிட சான்றிதழ், அந்த இதெல்லாம் இன்கம் டேக்ஸ், அந்த சேல்ரி ஸ்லிப்புன்னு ஒன்று இருக்குது இல்லையா, சேல்ரி ஸ்லிப்பு ஒன்று 3 மாதத்துக்கு, உங்கள் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு 3 மாதத்துக்கு. நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கிறது எந்த பேங்க்கில் வேணாலும் எடுக்கலாம், லோன் எடுக்கிறது எந்த பேங்க்கில் வேணாலும் எடுக்கலாம். நல்லா தெரிஞ்சுங்க, இங்கே வச்சுருந்தா இங்கே தான் எடுக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. ஸோ இதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஆன்லைன்லேயே நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அவங்க உங்களோட பேக்ரவுண்டை செக் பண்ணிட்டு, ஆக்சுவலி மற்ற எல்லா ப்ராசஸையும் விட பர்சனல் லோனை விட கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இது மூவ் ஆகும் மற்ற பிஸ்னஸ் லோன்ஸை காட்டிலும் இந்த இது. ஏன்னா அந்த கிரெடிட் ஸ்கோர்ஸு இதையெல்லாம் பார்த்து அனலைஸ் பண்ணி அவங்க டிரைவ் பண்ணி உங்களுக்கு ஓகே இதுதான் வந்து செட்டு ஒரு லிமிட் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த லிமிட்டுக்குள்ளே உங்களால் வந்து அதை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். அது ஈஸியாக அப்ரூவும் ஆகலாம். அப்படி அப்ரூவ் ஆகிற சமயத்தில் ஒருவேளை அப்ரூவ்ட் அப்படின்னு வந்துச்சுன்னா அதுக்காக நீங்கள் வந்து எப்போ வரும் எப்போ வரும்னு நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியதெல்லாம் கிடையாது. அப்ரூவ்னு வந்துச்சுன்னா அடுத்த நாளே வந்துடும், எந்த அளவுக்கு இருக்கும். பட் எதுக்கெல்லாம் நம்மளும் நல்லவங்க அப்படின்றத அவங்க நம்பணும். அதாவது எந்த அளவுக்கு நம்ம பேங்க்கை நம்பலையோ அதே அளவுக்கு பேங்க்கும் நம்மளை நம்புறது கிடையாது. ஏன்னா வாங்குற வரைக்கும் முன்னாடி நாள் தான் பேங்க்குக்கெல்லாம் வந்து பயங்கரமாக வந்து பயந்தாங்க. இப்போ பேங்க்கு தான் பயப்படுறதுன்னு வைங்கள, அது வேற ஒரு பிரச்சனை. நமக்கு தெரியாமல் காசு எடுக்கிறாங்க, அதெல்லாம் வேறு. இருந்தாலும் பேங்க்கையே நம்மக்கிட்ட ஆட்டையை போடுறது பேங்க்கையே ஆட்டையை போடுறதுக்கு எவ்வளோ பேர் காத்துக்கிட்டு இருப்பாங்கல்ல. ஸோ இதையெல்லாம் பார்த்து தான் கொடுக்குறாங்களா. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். பேங்க்கோட வெப்சைட்லேயே ஆன்லைன்லேயே இருக்கும். ஒரு வேளை ட்ரை பண்ணி எதுவும் முடியலை அப்படின்னா கம்ப்ளைண்ட்டை போடுங்க. அப்படியே நமக்கு ஒரு காப்பியும் சேர்த்து போடுங்க.